இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். சிறப்பான விதத்தில் இன்று புனித அந்தோணியாருடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். துறவுமட தலைவராக வாழ்ந்தவர் பெரிய அந்தோணியார் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய இந்த மாபெரும் மட துறவினுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கும்படியாக யாரெல்லாம் புனித பெரிய அந்தோணியாருடைய பெயரை தாங்கியிருக்கின்றார்களோ அத்தனை நபர்களுக்கும் என் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். வனத்து அந்தோணியார் என்று கூறுவார்கள். இந்த வனத்து அந்தோணியாரின் வழியாக கடந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற புனித பெரிய அந்தோணியாருடைய திருத்தலம் மாரம்பாடி என்ற ஊரில் அமைந்திருக்கின்றது. இந்த 2 நாட்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த மாபெரும் புனித பெரிய அந்தோணியாருக்கு மகிமையும் வணக்கமும் மற்றும் பரிந்துரை ஜெபமும் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வாய்ப்பு கிடைப்பினும் நீங்களும் ஒரு முறை மாரம்பாடி புனித பெரிய அந்தோணியாருடைய திருத்தலத்தை சந்திக்க அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளும் கூட. இந்த நாளில் ஆண்டவர், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ஒரு ஊரில் முல்லா இருந்தார். அவர் ஒரு சில நபர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற போது ஒருவர் அவருடைய காதில் எதையோ சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவரிடம் அவர் கூறினார், இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று கூறி அங்கு குழுமிருந்த மக்கள் மத்தியிலே கூறினார், உழைக்காமல் சம்பாதிப்பது எப்படி? இதை பற்றி இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த சந்தை வெளியிலே நான் பேசப்போகிறேன் என்று கூறினார். இந்த முல்லா சொன்ன செய்தி காட்டுத்தீ போல அந்த ஊரெல்லாம் பரவியது. ஒரு மணி நேரம் கழித்து சந்தையில மக்கள் நிறைய குழும்பி விட்டார்கள். அப்போது அந்த காதில் ஏதோ சொன்னார் அல்லவா, அந்த நபரை பார்த்து கூறினாராம், இதோ எண்ணிக்கொள், நீ கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில் என்று கூறினார். அப்போது கூறினாராம், என்னிடம் அந்த நபர் என்ன கேட்டார் என்றால், முல்லா, நீ எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிவிடுகிறாய். இந்த ஊரில் எத்தனை முட்டாள்கள் இருக்கின்றார்கள் என்று உன்னால் சொல்ல முடியுமா என்று கூறினார். நான் அதற்குத்தான் கூறினேன், ஒரு மணி நேரத்தில் அந்த பதில் கிடைக்கும் என்று.
இதோ உழைக்காமல் சம்பாதிப்பது எப்படி என்று கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் முட்டாள்கள் தானே என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, இன்று சோம்பேறித்தனமாக அல்லது உழைக்காமல் அடுத்தது பிறருடைய பணத்தில், அடுத்தவருடைய உழைப்பில், அடுத்தவருடைய சொத்துல பங்கு கேட்டு அல்லது அடுத்தவர்களை சார்ந்த ஒட்டுண்ணிகளாக வாழக்கூடிய மக்கள் மத்தியில் இன்று ஆண்டவர் கூறுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் படுக்கை எடுத்து நட என்று கூறுகிறார். முடங்கி கிடக்கக்கூடிய அத்தனை காரணிகளிலிருந்தும் ஆண்டவர் இந்த நாளில் விடுதலை கொடுக்கின்றார். சிறப்பான விதத்தில் இந்த 4 நபருடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய முயற்சியையும் அவருடைய தாராள உள்ளத்தையும் ஆண்டவர் பாராட்டுகிறார். இந்த முடங்கி கிடக்கக்கூடிய நபர் ஒருவேளை விசுவசித்தானா விசுவசிக்கவில்லையா, அவனுக்கு ஆண்டவரை பற்றி தெரியுமா தெரியாதா என்பதெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த 4 நபர்கள் அவனை கட்டில கிடத்தி ஆண்டவரிடம் தூக்கி வருகிறார்கள். அங்கு கூட்டமாக இருக்க அந்த வீட்டினுடைய கூரை பகுதியை பிரித்து ஆண்டவர் அவனை பார்க்க வேண்டும் என்று ஆண்டவருக்கு முன்பாக அந்த முடங்கி கிடந்த நபரை இறக்குகின்றார்கள். என்ன விசுவாசம், என்ன ஒரு நம்பிக்கை! அந்த 4 நபருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பாராட்டுகிறார், மெச்சுகிறார், அவர்களுக்கு பரிசளிக்கின்றார். அதனுடைய அடையாளம் தான் அந்த முடங்கி கிடந்த நபருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எழுந்து நட என்பதா அல்லது உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா என்பதை பற்றி ஆண்டவர் கேட்கின்றார். நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்று ஆண்டவர் ஆணையிடுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, இதை விட மேலான மனித நேயம் ஏதாவது உண்டா? பரிசேயர்கள் ஆண்டவரிடம் குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த 4 நபருடைய விசுவாசத்தை பாராட்டுகிறார். இந்த நாளிலும் கூட நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற போது, மற்றவர்களுக்காக வேண்டுகின்ற போது, மற்றவர்களுக்காக நம்ம பாசிட்டிவாக நினைத்தாலே அதுவே பெரிய ஜெபம். பிரியமானவர்களே, அப்போ மற்றவர்களுக்காக நம்ம எடுக்கக்கூடிய தவ முயற்சியாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், இவை அத்தனையும் பேறு பலன்களாக புண்ணிய பலன்களாக மாறும் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் இங்கு வரக்கூடிய நற்செய்தியில நம்ம பார்க்கின்றோம், மற்றவர்களுக்காக ஜெபிப்பது ஒருபோதும் தோற்றுப்போகாது. நம்ம குடும்பத்திலே இப்படி முடங்கி கிடக்கக்கூடிய நபர்கள் எத்தனையோ நபர்கள், எத்தனையோ நபர்கள் அகண்ட கால் வைத்து இன்னைக்கு பிஸ்னஸில், இன்னைக்கு வீடு கட்டக்கூடிய அல்லது திருமணத்தில் நிறைய கடனை வாங்கி நல்லா கும்தாம்னு பண்ணிட்டு இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்காங்க, வேதனையில் இருக்காங்க, அல்லது வியாதியோடு இருக்கிறாங்க, முடங்கி போயிட்டாங்க, மனசு உடைஞ்சு போயிடுச்சு, வாழ்க்கையை இழந்திருக்காங்க, எத்தனையோ நபர்களை நம்பி ஏமாந்துட்டாங்க, அல்லது பலதரப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை நபருக்கும் ஆண்டவர் இந்த நாளில் விடுதலை கொடுக்கின்றார். நம்புவோம், விசுவசிப்போம், நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த 4 நபருடைய விசுவாசத்தை நீ பார்த்தீரையா, நீ பாராட்டினீரப்பா, நீ பரிசாக அந்த முடங்கி கிடந்த நபருக்கு விடுதலை கொடுத்தீர் தகப்பனே. நாங்களும் எத்தனையோ முறை மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஆனால் உடனடி பலன் கிடைக்கவில்லை என்றால் ஒரு நாள் நிச்சயமாக கண்டிப்பாக அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் யாருக்கெல்லாம் உம் இடத்துல ஜெபிக்கணுமோ, மற்றவங்க நல்லா இருக்கணும், அந்த காரியத்தில் நல்லா அவர்களுக்கு வெற்றி பெறணும், சக்சஸ் ஆகணும், விடுதலை கிடைக்கணும், விமோச்சனம் கிடைக்கணும் என்று நினைக்கின்றோமே, அதுதான் ஜெபம். மற்றவங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். எனக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், என் அண்டை வீட்டார், ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்று இல்லை என்றாலும் நாளை ஒரு நாள் அவர்கள் மனம் மாறுவார்கள், விடுதலை கிடைக்கும், விமோச்சனம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், கடன் சுமையிலிருந்து வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையில் பயணிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.